கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்னை எவ்விதம் வழிநடத்துகிறார் என்ற காரியத்தை உங்கள் மத்தியில் எனது ஆவிக்குரிய டைரி என்ற இந்த வீடியோ மூலம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மெய்யாலுமே என்னுடைய வாழ்க்கையில் தேவன் விதமாக பல காரியங்களை ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்து வருவது எனக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கும் இந்த காரியத்தில் தேவனுடைய ஆவிக்குரிய பிரயோஜனமான காரியங்கள் இருக்குமானால் நான் கர்த்தருக்குள்ளாக மிகுந்த நன்றி செலுத்துகிறேன். அதன் அடிப்படையில் தான் இந்த டைரியை உங்கள் மத்தியில் வைக்கிறேன். வேறு எந்த விதத்திலும் என்னுடைய வாழ்க்கையில் மேன்மை பாராட்டு ஒன்றுமில்லை. முற்றிலுமாக கிருபை என்ற அடிப்படையில் மாத்திரமே ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் இந்த காரியங்களை செய்து வருகிறார். தேவன் தாமே ஜெபத்தை குறித்து அதிகமாக என்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து உணர்த்தி வருகிறார். ஜெபத்தினுடைய அவசியத்தை குறித்து அதிகமாக உணர்ந்து நான் ஜெபிக்க வேண்டும் என்ற பாரத்தோடு கூட நான் தனித்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்பது மாத்திரமல்ல, மற்ற நேரங்களிலும் ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். இன்று எனக்கு முக்கியமான சில வேலைகள் இருந்தன. என்னுடைய காரை அங்கே ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு போக வேண்டிய காரியம் இருந்தது. ஆகவே இந்த சூழ்நிலையில் கூட நான் போகும் பொழுதும் வரும் பொழுதும் அவருடைய சமூகத்தில் ஜெபித்தேன். அப்பொழுது ஒன்று என்னுடைய காரியத்தை நான் பார்த்தேன். மனதளவில் ஜெபிக்கும்படியான வேளையில் உடனடியாக என்னுடைய மனமானது அந்த ஜெபத்தில் தொடர்ச்சியாக நிலைத்திருக்க முடியாத சூழ்நிலையில் நான் என்னுடைய உதடுகளை அசைத்து மெதுவாக கர்த்தரை நோக்கி நான் ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். மேலுமாக இவ்விதமான இந்த சூழ்நிலைகளில், அதாவது பிரயாணம் பண்ணும் பொழுதும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் நான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் நன்றி சொல்கிறேன். இரண்டு விதமான வாக்குத்தத்தங்களை பார்க்கிறேன். ஒன்று, ஆண்டவர் எவ்வளவு மகத்துவமானவர் என்பதை காணக்கூடிய விதங்களில் சொல்லப்படுகிற வாக்குத்தத்தங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் 4 வாக்குத்தத்தங்களை ஷார்ட்ஸில் போடுகிறோம். நம்முடைய யூடியூப்பில் ஷார்ட்ஸில் போடுகிறோம். அதாவது இப்போ உதாரணமாக கர்த்தருடைய சத்தம் என்று சொல்லும்படியான வேளையில் கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனச் செய்யும் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தம் எவ்வளவு மேன்மையானது என்பதை குறித்து சங்கீதங்களில் நாம் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய சத்தம் என்பது எவ்வளவு மகிமையான அவருடைய உன்னதமான வல்லமையை காட்டுகிறது. இது ஒரு உதாரணமாக சொல்லுகிறேன். ஆகவே ஒரு பகுதி வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் எவ்வளவு மேன்மையுள்ளவர் என்பதை காட்டும்படியாக இருக்கிற அந்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூறும் பொழுது கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.
கர்த்தர் எவ்வளவு பெரியவர், உன்னதமானவர் என்ற காரியங்களை நான் நினைவு கூர்ந்து அவரை துதிக்கிறேன். அடுத்த இன்னொரு பகுதியில் தேவன் தாமே என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு செய்த பல காரியங்கள், கர்த்தரின் அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று இந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் நான் படிக்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு நீர் விதமாக இருக்கிறீர், ஸ்தோத்திரம், நீர் அவ்விதமாக இருந்தருளும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறேன். சில சமயங்களில் நல்ல வாக்குத்தத்தங்கள், உன் பிள்ளைகளெல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்ற இவ்விதமான பல வாக்குத்தத்தங்கள் நான் பற்றி கொண்டு அந்த ஜெபிக்கிறேன். விதமாக இந்த ஏறக்குறைய நான் காலையிலிருந்து பல சில பற்றைகளுக்கு போய் சில காரியங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நான் அங்கெங்குமா போக வேண்டிய அந்த நிலையிலும் நான் அவ்விதமாக கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்தேன். தொடர்ச்சியாக ஜெபிக்க முடியவில்லை. என்னுடைய மனம் திடீரென்று மாறிவிடுகிறது, பல சிந்தனைகள். ஆனாலும் கூட நான் அதற்கு முயற்சி செய்யும் பொழுது குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது ஒரு எக்ஸ்ட்ரா நான் ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்கிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே தேவன் பல விதங்களில் இந்த காரியங்களை என்னில் செய்கிறதை நான் பார்க்க முடிந்தது. அதே சமயத்தில் நான் மற்ற என்னுடைய இந்த பைபிள் டெய்லி ரீடிங்காக படிக்க வேண்டியதை படித்து செய்ய முடியாத காரியங்கள் விதமாக கடைசியில் ஒரு பட்டறையில், அதாவது ஒர்க் ஷாப்பில் போய் அங்கே காரை விட்டு சில எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருந்தது. அதையெல்லாம் செய்து முடித்து அந்த காரை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஸ்டார்ட்டே ஆகலை. இதுவரைக்கும் அந்த விதமாக அந்த காரில் ஆனதில்லை. அது பழைய கார், செகண்ட் ஹேண்ட் கார் தான், ஆனால் கூட ஆனதில்லை. ஒரு பெரிய ஆச்சரியம், என்னடா இது திடீரென்று எல்லாம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸில் இதெல்லாம் இந்த ஹார்ன்ஸில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது, ஃபாக் லேம்ப், இது செய்ய வேண்டிய சில காரியங்களில் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் ஒரு வேளை திடீரென்று ஏதாவது ஆகிப்போட்டான்னு பார்க்கும் பொழுது அந்த இண்டிகேட்டரில் அந்த காரினுடைய அந்த இது ஒரு சிம்பல் இருக்கும், அது வந்து பிளிங்க் ஆகிட்டே இருந்தது. அந்த எலக்ட்ரீஷியன் அதை ரொம்ப முயற்சி பண்ண, நல்ல அனுபவமுள்ள ஒரு எலக்ட்ரீஷியன் அவர். காரு சுற்றுதே ஒழிய ஸ்டார்ட்டே ஆகவில்லை. ஆகவே அந்த கீழே ஏதோ ப்ராப்ளம், சென்சார் ஏதோ போயிருக்குன்னு சொல்லிட்டு அவரை கூட்டும்படியாக ஏறக்குறைய அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஆயிட்டு லேட் ஆகிப்போச்சு. ஏறக்குறைய 9 மணிக்கு பக்கமாக ஆகிவிட்டது. என்ன செய்வது என்பதை குறித்து அறியாமல் திடீரென்று இந்த காரை விட்டு போக முடியாது. ஆகவே நான் சரி, அவங்க அந்த எலக்ட்ரீஷியனும் வெளியே போய்விட்டார், இன்னொரு வர வேண்டியவரும் வரவில்லை. அப்பொழுது நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து, ஆண்டவரே நான் இதை உம்முடைய கரங்கள், அதுக்கு முன்பாக ஆண்டவர் இதுவும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்பதாக நீ நம்ப முடிகிறதா என்பதாக ஆண்டவர் உணர்த்தினார். அப்பொழுது ஆமாம் ஆண்டவரே, இதுவும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. பிறகு ஏறக்குறைய ஒரு முக்கால் மணி நேரம் ஆன பின்பாக யாருமே அந்த ஒர்க் ஷாப்பில் இல்லை. நானே ஜெபித்துட்டு அதை சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது அந்த கீ அந்த சென்சார் போயிருக்கு, அதை பார்க்க வந்தவர் வந்தார். எப்படி கார் இதை ஓடிட்டுருக்கே அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஜெபித்து நான் ஸ்டார்ட் பண்ணேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ உடனே அவர் அந்த எலக்ட்ரீஷியன் அவருக்கும் அந்த மாதிரி ஃபோன் பண்ணி, அவர் வெளியே இருந்தார். அவர் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே போயிட்டார். அப்போது இந்த மாதிரி அவர் ஜெபித்தாராம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அது அந்த இடத்துல ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார் என்பதை நான் சொல்ல முடியும். அது மாத்திரமல்ல, இன்னொரு எலக்ட்ரிக்கல் தம்பி இதை வேலை செய்து முடித்து விட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒன்றுமே முடியலன்னு வீட்டுக்கு போயிட்டார். நிச்சயமாக அவர் வந்து கேட்டிருப்பார், திரும்ப என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. அப்போது இந்த மாதிரி அந்த எலக்ட்ரீஷியன் அதற்கு சொல்லியிருக்கக்கூடும், ஜெபித்த பொழுது உடனே ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்று என்னை குறித்து சொல்லியிருக்கக்கூடும். அவனுடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்பட்டது. எதற்காக சொல்கிறேன் என்றால், ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜெபிக்காதது பாவம். அதனாலே ஜெபம் ரொம்ப ரொம்ப தேவை. என்னுடைய வாழ்க்கையில் ஜெபத்தை குறித்து நான் யோசிக்கும் பொழுது, ஜெபிக்கிறவர்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏன் நம்ம சோதனையில் விழுந்துட்டோம்? ஜெபிக்காததுனால தான். சீஷர்கள் கெத்செமனே தோட்டத்தில் தூங்கி கொண்டிருந்தார்கள், ஜெபிக்கவில்லை, சோதனையில் விழுந்து போனார்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறதுன்னா, ஜெபம் என்று சொன்னால் அதனாலே அது மிக முக்கியமானதாக தெரிவதில்லை. ஆகவே ஜெபம் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஜெபம் ரெண்டு காரியத்தை உணர்ந்து. ஒன்று, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தெய்வகுமாரன், ஆனால் அவர் ஏன் ஜெபிக்கணும்? ஒன்று, பிதாவினிடத்தை ஐக்கியத்தை அவர் நாடுகிறதை பார்க்கிறோம். அவர் ஊழியத்தின் மத்தியில் he slipped off, திடீர்னு நழுவிடுறார். நாம் லூக்காவில் வாசிக்கிறோம், மலையில போய் ஜெபித்து கொண்டிருக்கிறார். திக் ஆஃப் the ministry, அவ்வளோ ஊழியம். ஜெபம் ரொம்ப முக்கியங்க. ஜெபிக்காதது பாவம். ஜெபிக்கலைன்னா நம்ம சோதனையில விழுந்து விடுவோம். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஜெபிப்பதில்லை. வேதத்தை நன்றாக அறிந்தவர்களும் கூட ஜெபிக்காத. பிசாசு ஜெபிக்க மாத்திரம் விட மாட்டான். ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு காரியத்தை கொண்டு வந்து நிறுத்துவான். ஆகவே நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே உதவி செய்தரலாம். கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்ய. அந்த நாளில பிறகு நான் கடைசியில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு மணியை. நான் பைபிள் அந்த ரீடிங் எல்லாம் நான் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஏறக்குறைய 10:30 மணி மேலே ஆயிடுச்சு. திரும்ப அதுக்கு பின்பாக நான் தனி ஜெபத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் தனித்து ஜெபித்து நான் முடித்தேன். ஜெபம் ரொம்ப முக்கியமானது. கர்த்தர் எவ்வளோ அருமையாக இந்த நாளில் எனக்கு மிகுந்த கிருபை கொடுத்தார். ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையில செய்வார். ஒவ்வொரு நாளும் இந்த டைரி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் என்னை எவ்விதமாக வழி நடத்துகிறார், நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மன்றாட்டு ஜெபம் நான் இனிமேல் பதிவு செய்ய போவதில்லை.
இந்த மாதிரியாக நான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்ற கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த உணர்த்தலின் பேரில் இந்த காரியத்தை செய்கிறேன். இதெல்லாம் ஆண்டவருடைய கிருபையை ஒழிய நான் மேன்மை பாராட்ட இதில் ஒன்றுமில்லை. நன்றி.